இப்பொழுது நான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வளாகத்தில் நிற்கின்றேன். கேம் என்பது ஒரு ஆறு, இதில் ஒரு பிரிட்ஜ் கட்டியிருக்கின்றார்கள், அதனால் கேம்பிரிட்ஜ். இந்த ஆற்றில் படகு சவாரி இப்பொழுது பாருங்கள். இவர்கள் படகுகளில் துடுப்பு தள்ளி வருவார்கள். இந்த படகில் ஏற்றினால் ஒரு ஒரு மைல் தூரம் இந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வளாகத்தை அவர்கள் சுற்றி காண்பிக்கின்றார்கள். எல்லா இங்கே உள்ள கல்லூரிகளை பற்றியெல்லாம் இந்த பாருங்க, ஸ்லோவா. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை ஆற்றிலே சுற்றி பார்க்கலாம், நடந்து சுற்றி பார்க்கலாம். ஒரு நாள் போதாது, ஏன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பேர் படிக்கிறாங்க, பன்னிரெண்டாயிரம் ஆசிரியர்கள் இருக்காங்க. உலகத்தினுடைய நூற்றம்பது நாட்டு மாணவர்கள் இங்கே வந்து படி இங்கே வந்து படிப்பதற்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதே போல் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம், இங்கே நமது தமிழ் மாணவர்கள் ஆக்ஸ்போர்டில் நிறைய பேர் படிக்கின்றார்கள். அப்படி இந்த வளாகத்தெல்லாம் பார்த்தீங்க இல்லையா? இன்றைக்கு வாழ்க்கையில் ஒரு பொன்னாள் என்று நான் கருதுகிறேன்.
แต่วัดครั้ง